வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, muthedukkava 2024 winners தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ முதலாவதாட்டு சிறுவர் பிரிவு. சிறுவர் பிரிவில் first prize, second prize, third prize வரிசையாக சொல்கிறேன் வித் ரோல் நம்பரோட. ஓகேவா? சிறுவர் பிரிவில் முதல் பரிசு ஹர்ஜீத், ரோல் நம்பர் 641002003. ரெண்டாவது பரிசு தர்ஷினி கிஷியா, 628101002. மூன்றாவது பரிசு ரேச்சல் ஸ்வீட்லின் பெட்சி, 560023022. அடுத்ததாக வாலிபர் பிரிவில் முதல் பரிசு ஷெரின், 628063011. வினோதினி பாண்டி, இவங்க வந்து இரண்டாவது பரிசு, 625043014. மூன்றாவது பரிசு மெர்லின் சௌமியா, 625025029. மத்திபர் பகுதிகளில் முதல் பரிசு யூனிஸ் அலிட்டா, 620006004. இரண்டாவது பரிசு ஷீபா ஆசிர், 625029016. மூன்றாவது பரிசு ஃப்ரீடா இவாஞ்சலின், 560009026. முதியோர்களுக்கான பிரிவில் முதல் பரிசு பிரேமா ஷாம், 560034024. இரண்டாவது பரிசு மேரி நேரு, 600004031. மூன்றாவது பரிசு சாந்தகுமாரி தாஸ், 628107036. இதில் பம்பர் பரிசு ஒருத்தவங்களுக்கு கிடச்சிருக்கு. அவங்க யாருன்னா சில்வான் ஆனந்த்ராஜ், வாலிபர் பிரிவிலிருந்து 421005008. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் TAMIL AUDIO BIBLE சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிசோடு நின்று விடாமல் அடுத்த ஆண்டுகளையும் பரிசு பெறுவதற்கு இப்போதே உங்களை எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். சரியா? Thank you.